இந்த வருடத்தின் எதிர்பார்ப்பிற்குரிய திரைப்படங்களில் ஒன்றான madharaasi திரைப்படம் இன்னைக்கு தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்கு. AR முருகதாஸ் SK கூட்டணியில் ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய இந்த திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல madharaasi திரைப்படத்தினுடைய கதை. தமிழ்நாடு முழுக்க விநியோகம் செய்ய 6 கண்டெய்னர்களில் சென்னை நகருக்குள்ள வரக்கூடிய துப்பாக்கிகள் ஒரு கேஸ் தொழிற்சாலையில் மறைத்து வைக்கப்படுது. அதை கண்டறியக்கூடிய தேசிய புலனாய்வு முகமை, அதாவது NIA அதிகாரியான பிஜு மேனன் தலைமையிலான குழு தொழிற்சாலைக்கு உள்ள போயிட்டு அவற்றை அழிக்க முடிவெடுக்கிறாங்க. உள்ள போயிட்டு அந்த மொத்த இடத்தையும் வெடிக்க வைக்கிறதுக்கு சூசைட் ஆபரேஷனுக்கு ஏற்ற ஆளை தேடிட்டு இருக்காரு பிஜு மேனன். இந்த நிலையில காதலி மாலதியின், அதாவது ருக்மிணி வசந்தனுடைய பிரிவால தொடர்ந்து தற்கொலை முயற்சிகள் இருக்கக்கூடிய சாமானியரான ரகுராமை, அதாவது sivakarthikeyan இந்த திட்டத்துக்கு பயன்படுத்த முடிவெடுக்கிறாரு பிஜுமேனன். ஆல்ரெடி தற்கொலை முயற்சிகள் ட்ரை பண்ணி சாவரத்துக்கு ரெடியா இருக்கக்கூடிய ரகுவும் இந்த விஷயத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியா சம்மதிக்கிறாரு. சாவரத்துக்கு ரெடியா இருந்த அவருடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து நடந்தது என்ன, அவர் எடுக்கக்கூடிய ஆக்ஷன் காதல் அவதாரங்களே AR முருகதாஸ் இயக்கி இருக்கக்கூடிய madharaasi திரைப்படத்தினுடைய கதை. ஓகே, படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அங்கங்க ஒன்லைன் காமெடி, காதல், இரண்டாவது பாதியில அதிரடி ஆக்ஷன், அழுத்தமான எமோஷன் என ஆழமாகும் கதாபாத்திரத்தையும் இரண்டாவது பாதியையும் கச்சிதமாக தன்னுடைய தோளில் சுமந்து ஒரு ப்ராப்பர் கமர்ஷியல் ஹீரோவா நின்றுருக்காரு sivakarthikeyan. மனநல ரீதியிலான சவால்களையும் அதனால உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் அழுத்தமாக கையாண்டு ஒரு நடிகராகவும் கவனிக்க வைக்கிறாரு சிவா. தன்னுடைய அனுபவ நடிப்பால பரபர காட்சிகளை சூடாக்குறதோட எமோஷன் மீட்டரையும் அங்கங்க தொட்டு போயிட்டு படத்துக்கு பலம் சேர்த்திருக்காரு பிஜுமேனன். தன்னுடைய அட்டகாசமான ஆக்ஷன் ஸ்டைலிஷ் உடல் மொழியால கைத்தட்டல்களை குவிக்கிறாரு வில்லன் வித்யுத் ஜம்வால். துப்பாக்கி திரைப்படத்தில் என்ன மாதிரியான ஒரு வில்லன் கதாபாத்திரத்தில் அவரை நம்ம பார்த்து கதிகலங்கி போனோமோ அதுக்கு குறைவில்லாத ஈக்குவலான ஒரு வில்லன் கதாபாத்திரம் தான் இந்த madharaasi திரைப்படத்திலையும் மனுஷன் இறங்கி விளையாடி இருக்காரு. ஆனால் ஒரு சில இடங்கள்ல அவருடைய டப்பிங் சிங்கை மட்டும் கொஞ்சம் படக்கூட கவனிச்சிருக்கலாம். இன்னொரு பக்கம் தனக்கு கிடைக்கக்கூடிய அந்த கொஞ்சம் சீன்ஸ்லையும் அங்கங்க சின்ன சின்ன வில்லனிச மேனரிசத்தால கவனிக்க வைக்கிறாரு நடிகர் ஷபீர். வழக்கமான காதலியாக வந்து காதல் எமோஷன் ஏரியாவில் ருக்மணி வசந்தும் ஆக்ஷன் பரபரப்பிற்கிடையே விக்ராந்தும் கொடுத்த வேலையை செஞ்சிருக்காங்க. தொழில்நுட்ப ரீதியாக, அதாவது டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸில் இந்த madharaasi திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல படத்தில் பேசப்பட வேண்டியது படத்தினுடைய சண்டை காட்சிகள். அந்த கேஸ் தொழிற்சாலை ஆக்ஷன் காட்சிகளாக இருக்கட்டும், துறைமுகத்தில் நடக்கக்கூடிய ஆக்ஷன் காட்சிகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அட்டகாசம் பண்ணியிருக்காங்க சண்டை பயிற்சியாளர்களான கெவின் குமார் மற்றும் Dilip Subbarayan. Out and out ஒரு ஆக்ஷன் திரைப்படத்தில் சண்டை காட்சிகள் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதற்கேற்ற மாதிரி ஒவ்வொரு சண்டை காட்சியும் பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். சண்டை காட்சிகளுக்காகவே இந்த திரைப்படத்தை நீங்கள் இன்னொரு தடவை கூட போய் தியேட்டரில் பார்க்கலாம், அந்த அளவுக்கு வந்து மெனக்கெட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட சண்டை காட்சிகள் வடிவமைப்புகளுக்கு சுதீப் எலமணி நேர்த்தியும் பிரம்மாண்டமான ஒளிப்பதிவும் நல்லாவே கை கொடுத்திருக்கு. தன்னுடைய கட்களால் ஆக்ஷன் காட்சிகளை கூர்மையாக்குனதோடு மட்டும் அல்லாமல் எமோஷன் காட்சிகளையும் சிதறாம கோத்திருக்காரு படத்துக்கு பல ஸ்ரீகர் பிரசாத். அனிருத் அவருடைய இசையில சலம்பல தங்கப்பூவே ஆகிய பாடல்கள் ரசிக்க வைக்குது. பின்னணி இசையால் ஆக்ஷன் காட்சிகளை ஹீரோயிஸை தூக்கி நிறுத்தி இருக்காரு அனிருத். ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய காதல் பாடல்கள் ஒரு மாதிரி படத்தை லேகாக ஃபீல் பண்ண வச்சு ஸ்பீட் பிரேக்கர்ஸாக அங்கங்கே துருத்திட்டு நிற்குது. கதாநாயகன் அந்த ஹாஸ்பிட்டலில் ஓடி ஓடி உதவுற சீனாக இருக்கட்டும், அந்த நிலநடுக்க காட்சியாக இருக்கட்டும், பல விஷயங்கள் இடைவேளை காட்சி முதல் கொண்டு ரொம்பவே சூப்பராக எழுதப்பட்டிருக்கு. AR முருகதாஸ்க்கு இந்த திரைப்படம் ஒரு சாலிடான கம்பேக் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வரக்கூடிய அந்த அடுத்தடுத்த காதல் பாடல்கள் உண்மையாகவே பார்க்கறது கொஞ்சம் லேகாக ஒரு மாதிரி ஸ்பீட் பிரேக்கர்ஸ் மாதிரி ஃபீல் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் சூப்பராக செமையாக எழுதப்பட்ட பல காட்சிகளில் அனிருத் அதை இன்னும் எலவேட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் வாசிச்சிருக்கக்கூடிய அந்த இசை ஒரு கட்டத்துக்கு மேலே கொஞ்சம் இரைச்சலாகி லைட்டாக எரிச்சலை ஏற்படுத்துதோ அப்படின்ற மாதிரி ஃபீலும் வராமல் இல்லை. கதாநாயகனுடைய ஓப்பனிங் பாடல், வில்லன்களுடைய வருகை, காதலனுடைய ஃபிளாஷ்பேக் என கொஞ்சம் நிதானமாக தான் தொடங்குது படம்.
கதாநாயகனுக்கு இருக்கக்கூடிய அந்த மனமுறிச்சி கோளாறு, அதாவது இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா டெலியூஷனல் டிசார்டர், அதை கண்டுபிடிக்கக்கூடிய கதாநாயகி என காதலோடு கதாபாத்திரங்களுடைய சுவாரஸ்யமும் கண்டிப்பாக ரசிக்க வைக்குது. நேர்த்தியாகவும் நல்லதொரு திரை அனுபவமாகவும் எடுக்கப்பட்டிருக்கும் மருத்துவமனை காட்சியிலிருந்து பயங்கர பரபரப்பாகுது படம். வெறும் விசாரணை அமைப்பான NIA எப்படி ஆயுதமேந்தி அமைப்பாக மாறுனுச்சு, இவ்வளவு துப்பாக்கிகளை எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே விநியோகிப்பாங்க, எந்த அழுத்தமான சமூக சூழலும் இல்லாமல் எப்படி தமிழ்நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரம் வரும் என பயப்படுறாங்க, சாமானிய மனிதர்கள் சின்ன சின்ன கோபத்துக்கெல்லாம் எப்படி துப்பாக்கி பயன்படுத்துறாங்க என எக்கச்சக்க லாஜிக் ஓட்டைகளும் அபத்தங்களும் கதைக்களத்தை நிறைக்குது. இதற்கு AR முருகதாஸ் கிட்ட கண்டிப்பாக விளக்கங்கள் இருக்கலாம். ஏன்னா அவர் ரிசர்ச் பண்ணாமல் படம் எடுக்கிற இயக்குனர் கிடையாது. பட் அந்த ரிசர்ச்சை காட்சிகளாகவும் வசனங்களாகவும் படத்தில் கொஞ்சம் நிறைச்சிருந்தார் அப்படின்னா நமக்கும் லாஜிக் வைஸ் ஓகே இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுது போல அப்படின்றது இம்பாக்ட் ப்ராப்பராக கன்வே ஆகியிருக்கும். இதெல்லாம் தாண்டி sivakarthikeyan உடைய சேட்டைகளோடும் கச்சிதமான திரைக்கதை ட்விஸ்டோடையும் இடைவேளை காட்சி பக்காவான தேட்டர் மெட்டீரியலாக மாறி கைத்தட்டலாக வாங்குது. நான் சொன்ன மாதிரி அது வரைக்கும் கேரக்டர் இன்ட்ரோடக்ஷன், அந்த கதாநாயகனுடைய அந்த மனக்கோளாறு, அப்புறம் காதல் காட்சிகள், பாட்டுன்னு ஒரு மாதிரி மாறி மாறி ட்ராக்ல போயிட்டு இருக்கக்கூடிய அந்த திரைக்கதை இடைவேளையில் அந்த பேங்கர் சீனுக்கு அப்புறம் தான் ஒரு மாதிரி அப்படி எழுந்து உட்கார வைக்கிது அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது பாதி முழுவதும் ஆக்ஷனும் எமோஷனும் மாறி மாறி பின்னப்பட்டு விறுவிறுப்பாக முடிஞ்ச வரைக்கும் வந்து விடாமல் பிடிச்சிக்கிட்டு அப்படியே திரைக்கதை கொஞ்சம் கொஞ்சமாக நீளுது. ஆக்ஷன் காட்சிகள் சலிக்கும் போது எமோஷன் காட்சிகள் கை கொடுக்க, எமோஷன் காட்சிகள் இறங்கும் போது ஆக்ஷன் காட்சிகள் கை கொடுக்க என இறுதி வரைக்கும் திரைக்கதை ஒரு மாதிரி சுவாரஸ்யமாகவே தான் பயணிக்குது. இப்படி ஆக்ஷன் காட்சிகள் ஒரு பக்கம், எமோஷன் காட்சிகள் மறுபக்கம்னு ஒரு மாதிரி சீராக போயிட்டு இருக்கக்கூடிய திரைக்கதையை எது சொதப்புது அப்படின்னா படத்தில் வரக்கூடிய லாஜிக் மீறல்கள். ஒரு கட்டத்துக்கு மேலே அது ரொம்ப அதிகமாகிறதுனால அவற்றை சமன் செய்ய நியாயமான காட்சிகள் எதுவுமே படத்தில் இல்லாதது பெரிய மைனஸ் ஆயிடுது. இந்த குறைகளை களைய மனநல சவாலுடைய கதாநாயகன் மீது அதீத ஆக்ஷனையும் எமோஷனையும் ஏற்றிட்டு அந்த கதாபாத்திரத்தையே ஒரு கட்டத்துக்கு மேலே குழப்பி அடிச்சிருக்காரு படத்தினுடைய இயக்குனர். மேலும் கதாநாயகனுடைய மனநல சவாலை நோயாக பார்க்காம அதை வரமாக பார்ப்பதாக வசனம் வைத்தது, கதாநாயகனுக்கு இருக்கும் பிரச்சனை குறித்து மருத்துவம் படிக்கும் கதாநாயகிக்கு இருக்கும் புரிதலின்மை போன்றவை இரண்டாவது பாதியில் ஒரு மாதிரி குழப்பத்தையே தருது. காதலியினுடைய அந்த கதறலை கேட்டு மயக்கத்தில் இருக்கக்கூடிய கதாநாயகன் கண்விழிக்கிறது, வில்லனோடு மணிக்கணக்காக சண்டையிடுவது என வழக்கமான சில கமர்ஷியல் காட்சிகள் அங்கங்கே வந்து போனாலும் அது எதுவுமே பெரிய அளவில் படத்தை தொந்தரவு பண்ணுற மாதிரி அமையாததும், பாதிக்கும் மேலான ஆக்ஷன் எமோஷன் காட்சிகள் தியேட்டரில் கச்சிதமாக ஒர்க் அவுட் ஆனதும் இரண்டாவது பாதியை கச்சிதமாக காப்பாற்றுது. மொத்தத்தில் இந்த madharaasi திரைப்படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாஜிக் மீறல்களும் மேலோட்டமான சில எமோஷன் காட்சிகளும் வரிசை கட்டி வந்து நம்ம பொறுமையை கொஞ்சம் சோதிச்சாலும் அவற்றை எல்லாம் தாண்டி ஆக்ஷன் காதல் எனும் பின்னப்பட்ட அந்த பரபர சாலையில் விறுவிறுப்போட கடைசி வரைக்கும் ஓடி கமர்ஷியல் திருப்தியை கொடுத்துருது இந்த madharaasi திரைப்படம். தியேட்டரில் போயிட்டு பார்க்குற அளவுக்கு இந்த திரைப்படம் ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாராளமாக அதனுடைய அந்த ஆக்ஷன் காட்சிகளுக்காகவும் ஒரு சில குறிப்பிட்ட காட்சிகளுக்காகவும் படத்தினுடைய மேக்கிங்காகவும் நீங்கள் தியேட்டரில் போயிட்டு ஒன் டைமாவது பார்க்குற மாதிரியான ஒர்த் வாட்சபிள் மூவி தான் இந்த madharaasi திரைப்படம். என்ன சொன்னால் தாராளமாக போயிட்டு தியேட்டரில் பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். AR முருகதாஸ் அவர்கள் கடைசி சில திரைப்படங்களில் தோல்வி படமாகவே கொடுத்துட்டு இருந்தார். அவருக்கு கண்டிப்பாக இந்த திரைப்படம் ஒரு சாலிடான ஆக்ஷன் கம்பேக் திரைப்படமாக இருக்க போது. sivakarthikeyan உக்கு அமரன் வெற்றிக்கு அப்புறமா madharaasi திரைப்படம் ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய திருப்புமுனை திரைப்படம் அப்படின்னே சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அந்த காதல் காட்சிகள் ஒரு சில விஷயங்கள்லாம் ஐயோ sivakarthikeyan இந்த கிரிஞ்செல்லாம் மறுபடியும் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு உங்களை லைட்டாக யோசிக்க வச்சாலும் கூட அந்த இன்டர்வலுக்கு அப்புறமா செகண்ட் ஹாஃப் நோக்கி அந்த படம் நகர்றது, கிளைமேக்ஸ் காட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கண்டிப்பாக ஒரு முழுமையான ஆக்ஷன் படம் பார்த்தா, கமர்ஷியல் படம் பார்த்தா ஒரு திருப்தி உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றது எந்த சந்தேகமும் இல்லை.
படத்தில் ஆக்ஷன் காட்சிகள் இருந்தாலும் UBA கொடுத்துருக்காங்க. பெருசாக ரத்தம் தெரிக்கிற மாதிரியான காட்சிகள் அங்கங்கே இருந்தாலும் ரொம்ப அப்படியே வல்கரா வயலண்டாலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக குடும்பத்தோடு போய் பார்க்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த madharaasi. நீங்கள் madharaasi திரைப்படத்தை பார்த்துறீங்க அப்படின்னா படத்தை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன, ரிவ்யூ என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது போய் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பண்ணி மறக்காம டிங்கு நினைத்துருங்க.